சிபிஐ விசாரணை உத்தரவிட்டது வழக்கை வந்து முடிக்கிறதுக்கா அல்லது கால இழுத்து இழுத்து போறதுக்கா?
அது சோழி போட்டு தான் போகிறாங்க.
உடல் நலம் பரவாயில்லைங்களா ஐயா?
உடல்நிலை எப்படி இருக்குன்னு கேட்குறாங்க.
உங்களை விசாரிக்கல.
The legend news Saravana ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவுனுக்கு ஆயிரத்தி இருநூறு ரூபாய் தள்ளுபடி அக்டோபர் இருபத்தி ஆறு வரை.
தமிழ்நாட்டில் இருக்கிற முக்கிய தலைவர்கள், அரசியல் தலைவர்கள், கட்சி பேதமின்றி இயக்க பேதமின்றி பொது வாழ்விலே இருப்பவர்கள் எல்லோரும் பொதுவாக சொல்ல வேண்டும் என்றால் ஒரு ஒன்று இரண்டு பேரைத்தான் அவரிடமிருந்து தொலைபேசியிலே எனக்கு வாழ்த்து சொல்லவில்லை அல்லது நேரில் வரவில்லை. ஒன்று இரண்டு பேர் தான். ஒட்டு மொத்தமாக நீங்கள் பார்த்தால் ஒரு எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணு பேர். அவ்வளோ பேரும் நல்லா விசாரித்தார்கள். நேரிலே வந்து தொலைபேசியிலே நல்லா விசாரித்தார்கள். எல்லா கட்சியை சேர்ந்தவர்களும் ஒரு கட்சி வாழ்க்கையில் ஒரே ஒரு கட்சி மட்டும்தான் இப்பொழுது புதிய புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி.
கரூர் சம்பவத்துல சிபிஐ விசாரணை உத்தரவிட்டது ஏற்றுக்கொள்ளக்கூடியதா?
அவங்க யார் யார் சிபிஐ கேட்ட கேட்டாங்களா?
வழக்கு உச்சநீதிமன்றம் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்காங்க.
நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு.
பாதிக்கப்பட்ட மக்களும் பாஜக சார்பிலையும் கேட்டிருக்காங்க.
கட்சிக்காரங்க கேட்கல, பாஜக தான் கேட்டிருக்காங்க.
உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டால் அது நட நட நடந்தான் நடந்தான் ஆகணும்.
பல வழக்குகள் வந்து சிபிஐ தமிழகத்துல வந்து பார்த்தீங்கன்னா கிடப்பில் போட்டிருக்காங்க. இது இப்போ இந்த சிபிஐ விசாரணை உத்தரவிட்டது வழக்கை வந்து முடிக்கிறதுக்கா அல்லது கால இழுத்து இழுத்து போறதுக்கா, கிடப்புல போறதுக்கா?
அது சோழி போட்டு தான் போகிறாங்க. சரிப்பா, இனிமே வரும்போது ரெண்டு சோழி எடுத்துருவோம் போட்டு பார்க்குறோம்.
ஐயா உடல் நலத்தை கேட்குறேன்.
உடல் நலம் பரவாயில்லைங்களா ஐயா?
உடல்நிலை எப்படி இருக்குன்னு கேட்குறாங்க.
உங்களை விசாரிக்கல.
அரையா கையை பிடிக்கலாம், கத்தக்கூடாது. கையை பிடிப்பேன், கத்தக்கூடாது. ஐயோ வரைய வரையா வேணாமா அப்படின்னு சொல்றது.
இல்லையா, இருக்கட்டும். நீங்க சொல்றதை ஏத்துக்கிறேன் ஐயா, நம்புறோம்.
உங்களோட பலத்துக்கு இங்க யாரும் ஈடு கொடுக்க முடியாது.
ஆ.
உங்க பலத்துக்கு யாரும் ஈடு கொடுக்க முடியாதாமா?
The legend news Saravana ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவுனுக்கு ஆயிரத்தி இருநூறு ரூபாய் தள்ளுபடி அக்டோபர் இருபத்தி ஆறு வரை.